இந்த பக்கத்தில் nonlocal என்றால் என்னவென்று பார்ப்போம். இது உங்கள் புத்தகத்தில் கொடுக்கப்படவில்லை. இருந்தாலும் குளோபலை புரிந்து கொள்வதற்கு நான் லோக்கலை கொஞ்சம் புரிந்து கொண்டால் உங்களுக்கு குளோபலை பற்றிய தெளிவு கொஞ்சம் வரும். குளோபல் என்றால் என்னவென்று இதுவரை நாம் பார்த்திருக்கிறோம். நான் லோக்கல் என்றால் என்ன? வழக்கம் போல ஒரு எடுத்துக்காட்டு. இதோ ஒரு நிரல் எக்ஸ் என்ற மாறியில் நூத்தி இருபத்தி மூன்றை போடுகின்றேன். அதற்கடுத்து ஒரு ஃபங்க்ஷன் எஃப் ஒன்னை நான் வரையறுத்திருக்கின்றேன். அந்த எஃப் ஒன்னுக்குள் எஃப் டூ இருக்கின்றது. அந்த எஃப் டூக்குள் எஃப் த்ரீ என்று ஒன்று இருக்கின்றது. இதோ எஃப் த்ரீக்கு வெளியே எஃப் டூ எஃப் த்ரீயை கூப்பிடுகின்றது. அந்த எஃப் டூக்கு வெளியே எஃப் ஒன் எஃப் டூவை கூப்பிடுகின்றது. இதெல்லாம் நமக்கு தெரியும். சரிங்க, நான் லோக்கல் என்று போட்டிருப்பது என்ன? இதோ எக்ஸ் நூத்தி இருபத்தி மூணு குளோபல். இது எக்ஸ் லோக்கல் யாருக்கு? எஃப் ஒன்னுக்கு லோக்கல். அடுத்து அப்படியே வாருங்கள், எஃப் டூக்கு உள்ளே வருகிறோம். எஃப் டூ என்பது எஃப் ஒன்னுக்கு உள்ளே இருக்கின்றது. இங்கே வருகிறோம். இங்கே ஒரு எக்ஸ் இருக்கிறது. இந்த எக்ஸ் எந்த எக்ஸ்? அதுதான் இப்பொழுது பிரச்சனை. எக்ஸ் என்பது இங்கே கொடுக்கப்படவில்லை. எஃப் டூக்குள் எக்ஸ் கிடையாது. அது இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. குளோபல் என்று சொன்னால் இந்த எக்ஸ், நான் லோக்கல் என்று சொன்னால் இந்த எக்ஸ். நான் லோக்கல் என்பது இப்படியே தேடிக்கொண்டு போகும். இந்த எக்ஸுகளை தேடிக்கொண்டு போகும். இதோ போன உடனே எஃப் ஒன்னில் வருவது இந்த நான் லோக்கல் எக்ஸ். இது இல்லை என்றால் உங்களுக்கு பிழை வரும். எனவே நான் லோக்கல் என்பது இந்த செயற்கூற்றிலிருந்து மேலே சென்றால் இன்னொரு செயற்கூற்றில் இருக்க வேண்டும். அதுதான் நான் லோக்கல். எனவே இந்த எக்ஸ் என்பது இதை குறிக்கும். எனவே இது நூறு, இது நூறு பிளஸ் ஒன்று நூத்தி ஒன்று. அந்த நூற்று ஒன்றை எடுத்து எக்ஸில் போடுகின்றது. எனவே இந்த எக்ஸினுடைய மதிப்பு நூத்தி ஒன்று. So print one. எனவே எஃப் ஒன்னை கூப்பிடும் பொழுது எஃப் ஒன் எஃப் டூ ஐ கூப்பிடுகின்றது. எஃப் டூ வரும்பொழுது இதோ பிரிண்ட் செய்கின்றது. பிரிண்ட் ஒன் எக்ஸ், இதோ நூத்தி ஒன்று. அடுத்து அதற்கு கீழே எஃப் த்ரீ இருக்கின்றது. அது தானாகவே இயங்காது. எனவே எஃப் த்ரீயை கூப்பிட வேண்டும். யார் கூப்பிடுவது? எஃப் டூ கூப்பிடுகின்றது. எஃப் த்ரீயை கூப்பிடும் பொழுது இதோ அது வருகின்றது. நான் லோக்கல் எக்ஸ் என்று சொல்லுகின்றது. இந்த எக்ஸ் நான் லோக்கல். அப்படி என்றால் எது? எஃப் த்ரீக்கு மேலே என்ன இருக்கின்றது? எஃப் டூ இருக்கின்றது. எனவே இந்த எக்ஸ் என்பது இதை குறிக்கும், அதாவது நூத்தி ஒன்று. எனவே இது நூத்தி ஒன்று. நூத்தி ஒன்று பிளஸ் பதிமூன்று, எனவே நூத்தி பதினாலு. எனவே இந்த எக்ஸ் will be நூத்தி பதினாலு. நூத்தி பதினாலு இங்கே. ஸோ பிரிண்ட் டூ எக்ஸ் நூத்தி பதினாலு. எஃப் த்ரீ முடிந்த பிறகு எஃப் டூ முடிந்த பிறகு எஃப் ஒன் முடிந்திருக்கும். நிரல் நின்றுவிடும். அடுத்த பக்கம் போவோம். இதோ நான் லோக்கல் அண்ட் குளோபல். இதை பாருங்க, எக்ஸ் ஈக்குவல்ஸ் பத்து, எக்ஸ் ஈக்குவல்ஸ் இருபது. இதோ அதற்குள் எஃப் டூ இருக்கின்றது. இங்கே எக்ஸ் ஈக்குவல்ஸ் முப்பது, அதற்குள் எஃப் த்ரீ இருக்கின்றது. நான் லோக்கல். அப்படி இங்கே நான் லோக்கல் எக்ஸ் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இதை எடுத்து விடுவோம். இந்த ஹேஷ் சிம்பிளை எடுத்து விட்டால் உங்களுக்கு நான் லோக்கல் எக்ஸ் இருக்கும். இந்த நான் லோக்கல் எக்ஸ் இருந்தால் இது எக்ஸை தேடிக்கொண்டு போகும். அந்த எக்ஸ் எங்கே என்று தேடும். இங்கே போனால் எஃப் ஒன்னுக்கு மேலே எந்த செயற்கூறும் எந்த ஃபங்க்ஷனும் கிடையாது. எனவே இதுதான் இருக்கின்றது. ஆனால் இது இதை ஏற்றுக்கொள்ளாது. எனவே நான் லோக்கல் எக்ஸ் என்று இதற்கு கிடையாது. எனவே நமக்கு இந்த பிழை வரும், no binding for non local x found. சரி, இங்கே ஒரு நான் லோக்கல் எக்ஸ் இருக்கிறது. இதை பார்ப்போமா? இதோ எஃப் த்ரீக்கு உள்ளே இருக்கின்றது. அப்போ நமக்கு இந்த எக்ஸ் எந்த எக்ஸ் என்று தெரிய வேண்டும். நான் லோக்கல் என்று சொல்லியிருக்கிறேன். இதை தேடிக்கொண்டு போகும். இதோ போனால் மேலே எஃப் டூக்கு உள்ளே இருக்கின்றது. எனவே இந்த முப்பதை அது எடுத்துக்கொள்ளும். ஸோ எக்ஸ் பிளஸ் நூறு என்பது நூத்தி முப்பது என்று ஆகும். எனவே இந்த நான் லோக்கல் எக்ஸ் என்பது இந்த எக்ஸ். இந்த ப்ரோக்ராமை ஓட்டினால் நான் எஃப் ஒன் கூப்பிடுகின்றேன். எஃப் ஒன் வருகின்றது. இது ஹேஷ் போட்டாகிவிட்டது. எனவே எக்ஸ் ஈக்குவல்ஸ் இருபது. This will be local to F one. இது குளோபல். எஃப் டூ கூப்பிடுகிறோம். எஃப் டூ வருகின்றது. X will be local to F two. அடுத்து எஃப் த்ரீ இருக்கின்றது. எஃப் த்ரீ கூப்பிடுகிறோம். அது வருகின்றது. நான் லோக்கல் எக்ஸ். இந்த எக்ஸ் இது. எனவே இது முப்பது எடுத்து கூட்டிக்கொள்ளும், நூத்தி முப்பது. எனவே இது நூத்தி முப்பது ஆகிவிடும். எஃப் த்ரீ முடிந்தது. அடுத்து பிரிண்ட் ஒன் எக்ஸ் என்பது எது? இந்த எக்ஸ் என்பது எஃப் டூவில் இருக்கக்கூடியது இல்லையா? இந்த எக்ஸ் தான் இந்த எக்ஸ். எனவே இந்த எக்ஸை நூத்தி முப்பது ஆக்கிவிட்டது. எனவே பிரிண்ட் ஒன் என்பது நூத்தி முப்பது என்று அடிக்கும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நான் முப்பது என்று சொன்னாலும் இந்த நான் லோக்கல் எக்ஸ் என்று நான் இங்கே போட்டு இருப்பதால் இந்த எக்ஸ் மாறுகின்றது. எனவே நூத்தி முப்பது. அடுத்து இந்த பிரிண்ட் டூ எது? இந்த எக்ஸ் எங்கிருந்து வருகின்றது? நாம் இப்பொழுது எஃப் ஒன்னில் இருக்கிறோம். அங்கே பிரிண்ட் டூ எக்ஸ் என்பது இந்த எக்ஸை குறிக்கும் இருபது. எனவே பிரிண்ட் டூ இருபது என்று வரும். அதை விட்டு வெளியே வந்த பிறகு பிரிண்ட் த்ரீ என்பது எது? இங்கே இருக்கின்ற எக்ஸ் எதுவுமே வெளியே தெரியாது. எனவே இந்த எக்ஸ் என்பது இது. எனவே பத்து. எவ்வாறு நான் லோக்கல் ஆக்சசிபிலிட்டி அணுகுமுறையை மாற்றுகின்றது என்று உங்களுக்கு தெரிய வேண்டும். நிரல்கள் எழுதும்போது குளோபல் நான் லோக்கல் என்பவை மிக இன்றியமையாத கோட்பாடுகள். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த பக்கத்துக்கு போவோம். இதோ non local and global variables, one more example. மேலும் ஒரு எடுத்துக்காட்டு, மேலும் ஓர் எடுத்துக்காட்டு. எஃப் ஒன் இருக்கின்றது, எஃப் டூ இருக்கின்றது, அதற்குள் எஃப் த்ரீ இருக்கின்றது. பழைய எடுத்துக்காட்டு தான், கொஞ்சம் மாற்றி இருக்கிறேன்னு நினைக்கிறேன். Yeah. சரி, இதான் மெயின் கோட். இந்த ப்ரோக்ராமை ஓட்டும் பொழுது இதுதான் முதலில் நடக்கும். இங்கிருந்து தொடங்குகின்றது. எக்ஸ் ஈக்குவல்ஸ் பத்து. அடுத்து இது ஒன்றும் நடக்காது. ஏனென்றால் இதெல்லாம் ஃபங்க்ஷன் டெஃபினிஷன்ஸ். இதெல்லாம் எதுவுமே நடக்காது. நேரே இங்க வரும். எஃப் ஒன்னை கூப்பிடு, எஃப் ஒன் வரும். எஃப் ஒன் நடக்கின்றது? எக்ஸ் ஈக்குவல்ஸ் இருபது. எனவே this is local to F one. இந்த எக்ஸுக்கும் இந்த எக்ஸுக்கும் சம்பந்தம் கிடையாது, தெரியும் உங்களுக்கு. அடுத்து இங்கே எஃப் டூ இருக்கின்றது உள்ளே, நான் லோக்கல் எக்ஸ் என்று சொல்லுகிறேன். அப்போ this will be same as x in step one. So this is same as this. அப்போ எக்ஸ் என்று நான் இங்கே போட்டிருக்கிறேன். This x is non local. எனவே எக்ஸ் ஈக்குவல்ஸ் முப்பது என்பது இங்கே இருக்கின்ற இருபது முப்பது ஆகிவிடும். ஸோ எக்ஸ் ஈக்குவல்ஸ் இருபது என்பது எக்ஸ் ஈக்குவல்ஸ் முப்பது என்று ஆகிவிடும். அடுத்து எஃப் த்ரீ கூப்பிடுகிறோம். இது எஃப் த்ரீ கூப்பிடுகிறோம். அங்கே நான் லோக்கல் எக்ஸ். அப்போ இந்த எக்ஸ் இதுவாகிவிடும் இல்லையா? இது இது. எனவே இது முப்பதாகிவிட்டது, இதுவும் முப்பதாகிவிட்டது. இதெல்லாம் ஒரே வேரியபிள் தான், இந்த எக்ஸ் இந்த எக்ஸ். இதோ நான் லோக்கல் எக்ஸ். அப்போ இது முப்பது இல்லையா? முப்பது பிளஸ் நூறு நூத்தி முப்பது. எனவே இந்த எக்ஸ் நூத்தி முப்பது, which is this. எனவே இது நூத்தி முப்பது ஆகிவிட்டது. எஃப் த்ரீ கூப்பிட்டு விட்டு வெளியே வந்து பிரிண்ட் ஒன் கோலன் எக்ஸ் என்று அடித்தால் என்ன வரும்? இந்த எக்ஸ் வரும் உங்களுக்கு இல்லையா? அதான் நீங்க அடிக்கிறீங்க, அதுதான் நூத்தி முப்பது. ஏனென்றால் இந்த எக்ஸ் இந்த எக்ஸ் இந்த எக்ஸ் எல்லாமே ஒரு எக்ஸ் தான், நூத்தி முப்பது. இதோ அடித்தாகிவிட்டது பிரிண்ட் ஒன். அடுத்து எஃப் டூ, எஃப் டூ கூப்பிட்டாகிவிட்டது. பிரிண்ட் டூ இது என்ன? எனவே நான் லோக்கல் ஆனதால் அது நூற்றி முப்பது ஆகிட்டு விட்டது. எனவே நூற்றி முப்பது. மெயின் கோட் எஃப் ஒன் கூப்பிட்டோம் இல்லையா? எஃப் ஒன் கூப்பிட்டோம். ஆனால் இந்த எக்ஸ் எல்லாம் உள்ளே இருக்கின்றன, இவையெல்லாம் வெளியே தெரியாது. எனவே இந்த எக்ஸ் என்பது இதை குறிக்கும். எனவே அது பத்து. அடுத்த பக்கத்தை பார்ப்போம். நான் லோக்கல் பிழைகள் இது பாருங்கள். இதைத்தான் பல முறை சொல்லியிருக்கிறேன். மெயின் ப்ரோக்ராம் எக்ஸ் ஈக்குவல்ஸ் பத்து, குளோபல் பை டிஃபால்ட், தானமைவாகவே it's global. நான் எஃப் ஒன் என்கின்ற ஒரு செயற்கூற்றை வரையறுத்திருக்கிறேன். அதற்குள் எஃப் டூ, அதற்குள் எஃப் த்ரீ. எஃப் ஒன்னில் எக்ஸ் கிடையாது, எஃப் டூவில் எக்ஸ் கிடையாது, எஃப் த்ரீயில் எக்ஸ் கிடையாது. ஆனால் நான் ஒரு எக்ஸை பயன்படுத்துகிறேன். அதை நான் என்ன சொல்லிவிட்டேன்? நான் லோக்கல் என்று சொல்லிவிட்டேன். நான் லோக்கல் என்று சொன்னதால் இது எக்ஸை தேடிக்கொண்டு போகும். இங்கே கிடையாது, இங்கே கிடையாது, இங்கே போகும். ஆனால் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் does not bind with global x error. எனவே இந்த எக்ஸ் இதுவரை போகாது, இது தேடிக்கொண்டு இதுவரை தான் போக முடியும். எனவே உங்களுக்கு பிழை வருகின்றது. No binding for non local x found. எனவே உங்களுக்கு பிழை வருகின்றது. எனவே நீங்கள் எஃப் ஒன் கூப்பிடும்பொழுது எஃப் ஒன் வரும். இந்த எஃப் ஒன் வந்து எஃப் டூ ஐ கூப்பிடும். எஃப் டூ வரும்பொழுது எஃப் த்ரீ கூப்பிடும். எஃப் த்ரீ வரும்பொழுது இங்கே பார்த்த உடனேயே அது பிழை உருவாக்கும். ஏனென்றால் எக்ஸ் கிடையாது எங்கேயுமே. எனவே நான் லோக்கல் என்பது உள்ளடங்கிய நெஸ்டிங் ஃபங்க்ஷனை மட்டும்தான் தேடும், ஃபங்க்ஷனுக்கு வெளியே போகாது. சரி, இது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதோ நான் லோக்கல் இன்னொரு பிழை. அதே ப்ரோக்ராம் தான் நான் திருப்பி திருப்பி ஓட்டுகிறேன், கொஞ்சம் மாற்றி. குளோபல் எக்ஸ் ஈக்குவல்ஸ் பத்து என்பது குளோபல், எஃப் ஒன் இருக்கிறது, அங்கே எக்ஸ் நான் குளோபல் என்று சொல்கிறேன். அப்படி என்றால் இந்த எக்ஸ் குளோபல் இது இதுவாகின்றது. இங்கே எக்ஸ் ஈக்குவல்ஸ் பத்து என்று இருக்கின்றது, அதை நான் இருபது என்று மாற்றுகிறேன். எனவே இது இருபது ஆகும், பத்து போய்விடும். அடுத்து உள்ளே வருகிறேன். வந்த பிறகு இங்கே நான் லோக்கல் எக்ஸ் என்று சொல்லுகிறேன். எஃப் டூ அங்கே எக்ஸ் கிடையாது, வேண்டுமென்றே நான் எக்ஸ் போடவில்லை.
எக்ஸ் போடாமலேயே எஃப் த்ரீக்கு போகிறேன். அங்கே நான் லோக்கல் எக்ஸ் என்று சொல்கிறேன். ஏனென்றால் எனக்கு எக்ஸ் வேண்டும் இங்கே, அதனால் நான் லோக்கல் எக்ஸ் என்று சொல்லுகிறேன். இது நான் லோக்கல் எக்ஸை தேடிக்கொண்டு போகும். இங்கே இல்லை, இங்கே இருக்கிறது இல்லையா? இது நான் லோக்கல் எக்ஸ். ஆனால் இதை நான் குளோபல் என்று சொல்லிவிட்டேன் ஏற்கனவே. எனவே இந்த எக்ஸ் இதை ஏற்றுக்கொள்ளாது. எனவே உங்களுக்கு பிழை, நோ பைண்டிங். நான் என்ன எழுதியிருக்கிறேன் என்று பாருங்கள். Does not bind with global X, will bind with X in F one only. எனவே உங்களுக்கு பிழை. இங்கு வந்த உடனே உங்கள் நிரல் நின்றுவிடும். இப்பொழுது இது இல்லை என்றால் நான் லோக்கல் எக்ஸ் என்பது இது. அப்போ இந்த இருபது எடுத்து இங்கே போட்டுக்கொள்ளும். இருபது பிளஸ் பத்து முப்பது என்றாகும். இத்துடன் இந்த பக்கம் முடிந்து விடுகின்றது. அடுத்த பக்கத்திற்கு போவோம். இன்னொரு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்கிறேன், நான் லோக்கல் பிழைகள். This interesting. இங்கு நான் குளோபல் நான் லோக்கல் இரண்டையும் பயன்படுத்தியிருக்கிறேன். எக்ஸ் இருபது குளோபல் உங்களுக்கு தெரியும். இதோ எக்ஸ் ஈக்குவல்ஸ் முப்பது லோக்கல், அது நமக்கு தெரியும். ஏனென்றால் இங்கே குளோபல் என்று எங்கும் எழுதவில்லை. எஃப் டூக்கு உள்ளே குளோபல் என்று போட்டிருக்கிறேன், காமெண்ட் செய்திருக்கிறேன். இதில் பல வகையான டெஸ்ட் சோதனைகள் செய்திருக்கிறேன். Global X, X equals X plus நாற்பது, எக்ஸ் ஈக்குவல்ஸ் நானூறு, இவை மூன்றையும் இந்த நிரலில் எடுத்து விட்டிருக்கிறோம். அதாவது காமெண்ட் செய்து விட்டிருக்கிறோம். இந்த டெஸ்டில் நாம் இப்பொழுது ஒவ்வொன்றாக எடுக்கப் போகிறோம். இதோ இங்கே பாருங்கள், இது இது அப்படியே இங்கே நான் காப்பி செய்து போட்டிருக்கிறேன். ஆனால் ஒரு மாற்றம், இந்த குளோபல் எக்ஸை நான் இப்பொழுது நிரலின் ஒரு பகுதியாக மாற்றியிருக்கிறேன். அதாவது இந்த காமெண்ட் ஹேஷ் குறியீட்டை எடுத்து விட்டேன். எடுத்து விட்ட பிறகு நமக்கு இவ்வாறு வருகின்றது. இப்பொழுது இது ஒரு நிரல், இது காமெண்ட், இது காமெண்ட். இந்த நிரலை ஓட்டி பார்ப்போம். இந்த நிரலை ஓட்டி பார்த்தால் எனக்கு பிழை வருகின்றது. எக்ஸை காணவில்லை என்று பிழை வருகின்றது. எப்படி பார்க்கலாம்? எக்ஸ் ஈக்குவல்ஸ் இருபது, இது குளோபல் உங்களுக்கு தெரியும். இது ஒரு function F one, X equals முப்பது, இது லோக்கல் நமக்கு தெரியும். இதே குளோபல் எக்ஸ் என்று சொல்லிவிட்டோம் இங்கே. எனவே இந்த எக்ஸ் லோக்கல், எனவே இந்த எக்ஸ் இங்கே போகும், இது குளோபல். எனவே இந்த எக்ஸ் என்பது இதை குறிக்கும். இதை குறித்த பிறகு இப்படியே வருவோம். இது ரெண்டும் காமெண்ட் ஆகிவிட்டது. இப்படியே வருவோம். எஃப் த்ரீ இருக்கிறது, எஃப் ஃபோர் இருக்கிறது. எஃப் ஃபோரில் எக்ஸ் நான் லோக்கல் என்று சொல்லிவிட்டோம். எனவே இது எக்ஸை தேடிக்கொண்டு போகும், இங்கே வரும். இங்கே நான் லோக்கல் என்று சொல்லியிருக்கிறோம், இங்கே குளோபல் என்று சொல்லியிருக்கிறோம். நான் லோக்கலும் குளோபலும் ஒன்றுக்கொன்று முரணானவை நமக்கு தெரியும். எனவே உங்களுக்கு பிழை. எனவே இதை நாம் நிரலின் ஒரு பகுதியாக மாற்றினால் நமக்கு பிழை வருகின்றது. அடுத்த டெஸ்ட் சோதனை, இதில் என்ன செய்திருக்கிறோம் என்றால் இதை எடுத்து விட்டோம், இதை எடுத்து விட்டோம், நடுவில் இருப்பதை நாம் நிரலின் ஒரு பகுதியாக மாற்றிவிட்டோம், அன்காமெண்ட் பண்ணியிருக்கிறோம். இங்கும் ஒரு பிழை வருகின்றது. எப்படி? இப்படியே பாருங்கள், இது குளோபல், லோக்கல் இது கிடையாது. இங்கே வாருங்கள். இது நமக்கு தெரியும் எப்பொழுதுமே ஒரு பிரச்சனையானது. ஏன் எக்ஸ் குளோபல் என்று சொல்லவில்லை, எக்ஸ் நான் லோக்கல் என்று சொல்லவில்லை. எனவே எக்ஸ் என்பது ஒரு லோக்கல் ஆகின்றது. எக்ஸ் லோக்கல் ஆன பிறகு அதற்கு மதிப்பு வேண்டும். எக்ஸ் பிளஸ் நாற்பது. இந்த எக்ஸ்க்கு எங்கே போவது? எக்ஸுக்கு மதிப்பு கிடையாது. எக்ஸ் லோக்கல் என்று சொல்லும்போது எக்ஸுக்கு மதிப்பு எங்கேயுமே கொடுக்கப்படவில்லை. எனவே நமக்கு பிழை வருகின்றது. அடுத்து இதை பாருங்க, மூன்றாவது. இதில் குளோபலை நீக்கி ஆகிவிட்டது. எக்ஸ் ஈக்குவல்ஸ் எக்ஸ் பிளஸ் நாற்பது நீக்கி ஆகிவிட்டது. எக்ஸ் ஈக்குவல்ஸ் நானூறு என்பது மட்டும்தான் இருக்கின்றது. இது ஒழுங்காக ஓடுகின்றது. எக்ஸ் ஈக்குவல்ஸ் இருபது குளோபல், எக்ஸ் ஈக்குவல்ஸ் முப்பது லோக்கல், எஃப் டூ அதில் எக்ஸ் is நானூறு என்றால் அது இது லோக்கல், எஃப் டூக்கு லோக்கல், எஃப் ஒன் எக்ஸ், இந்த எக்ஸ் எஃப் ஒனுக்கு லோக்கல், இந்த எக்ஸ் எஃப் டூக்கு லோக்கல். இப்படியே வாருங்கள். F three, F three X கிடையாது. எஃப் ஃபோரில் ஒரு எக்ஸ் இருக்கிறது, அது non local X. Non local X என்று சொன்ன உடனே அது எக்ஸை தேடிக்கொண்டு போகும். எஃப் த்ரீயில் கிடையாது, எஃப் டூவில் இருக்கிறது. எனவே இந்த எக்ஸை அது எடுத்துக்கொள்ளும். இந்த எக்ஸ் என்பது நானூறு. இந்த நானூற்றை இங்கே போட்டு பத்தோடு கூட்டி நானூத்தி பத்து. எனவே இந்த எக்ஸினுடைய மதிப்பு நானூத்தி பத்து என்றாகிவிடும். பிரிண்ட் ஒன் எக்ஸ் என்றால் நமக்கு நானூத்தி பத்து என்று அடிக்கும். ஆனால் இது மூன்றையுமே எடுத்துவிட்டு இந்த புரோகிராமை ஓட்டினால் என்ன வரும்? எக்ஸ் ஈக்குவல்ஸ் முப்பது, இது கிடையாது, இது கிடையாது, இது கிடையாது, நான் லோக்கல் எக்ஸ் இல்லையா? இந்த எக்ஸை தேடிக்கொண்டு போகும். இதோ இருக்கிறது முப்பது. அந்த முப்பதை எடுத்து இங்கே போட்டு நாற்பதாக்கி அந்த எக்ஸ் நாற்பதாகும். அதை இங்கே பிரிண்ட் செய்யும். சரி, இத்துடன் இந்த பக்கம் முடிவடைகின்றது. அடுத்த பக்கத்திற்கு போவோம். இங்கு நான் வேண்டுமென்றே பல வகையான நெஸ்டிங் கொடுத்திருக்கிறேன், உள்ளடக்கிய செயற்கூறுகளை கொடுத்திருக்கிறேன். இது எதற்காக கொடுத்திருக்கிறேன் என்றால் நான் லோக்கல் எவ்வாறு வேலை செய்கின்றது இன்னொரு எடுத்துக்காட்டுக்காக கொடுத்திருக்கிறேன். இதோ we zero global தெரியும் நமக்கு, we one local, local யாருக்கு? எஃப் ஒனுக்கு லோக்கல். We do local யாருக்கு? எஃப் டூக்கு. We three local யாருக்கு? எஃப் த்ரீக்கு. We four local யாருக்கு? எஃப் ஃபோருக்கு. இங்கே non local V one V two V three என்று சொல்லியிருக்கிறேன். அந்த V one V two V three தேடிக்கொண்டு போகும். We one இங்கே கிடையாது, இங்கே இருந்தால் பிரச்சனை ஆகிவிடும், நல்ல வேலை இல்லை. எனவே வி ஒன்னை தேடிக்கொண்டு போகும். இங்கே இல்லை, இங்கே இல்லை, இதோ இருக்கிறது. எனவே இந்த வி ஒன்னை எடுத்துக்கொள்ளும். இதோ அப்ப அந்த வி ஒன்னை பிரிண்ட் செய்யும் பொழுது நமக்கு இருபது என்று வரும். We do we டூவை தேடிக்கொண்டு போகும். இங்கே இல்லை, இது இருக்கிறது முப்பது. அப்ப we do என்று வரும்பொழுது நமக்கு முப்பது என்று வரும். We three we three தேடிக்கொண்டு போ, இதோ we three நாற்பது என்று வரும். சரி, V one V two V three இவற்றுடைய மதிப்பு நமக்கு தெரிந்தாகிவிட்டது. We four we four இங்கே இருக்கிறது லோக்கல், எனவே அது ஐம்பது என்றாகிவிடும். அடுத்து we zero we ஜீரோவை தேடிக்கொண்டு போ. இது நான் லோக்கல் இல்லை, எனவே we zero இங்கே இல்லை, இங்கே போ, இங்கே போ, இங்கே போ, இதோ குளோபல், அது பத்து. எனவே we zero என்பது பத்து, we one என்பது இருபது, we do என்பது முப்பது, we three என்பது நாற்பது, we four என்பது ஐம்பது இங்கே வந்திருக்கின்றது. சரி, அடுத்து இங்கே குளோபலும் நான் லோக்கலும் கொடுத்த இன்னொரு பயிற்சி. மெயின் எஃப் ஒன்னை கூப்பிடுகிறேன், பிறகு எஃப் டூ, அதற்கு பிறகு எஃப் த்ரீ, அதற்கு பிறகு மெயின். இங்கே பாருங்கள், இது global, F one function, F two another function, F three, F த்ரீக்கு உள் F three one, F த்ரீக்கு உள்ளே எஃப் த்ரீ டூ. அப்போ எஃப் ஒன்னை கூப்பிடும் பொழுது இதோ இது வரும், இது வந்து இதை முடிக்கும், இதை முடிக்கும். எஃப் டூவை கூப்பிடும் பொழுது இதை முடிக்கும். எஃப் த்ரீயை கூப்பிடும் பொழுது இது வரும், இது வந்து எஃப் த்ரீ ஒன்னை கூப்பிடும், எஃப் த்ரீ ஒன் வந்து இதை முடித்துவிட்டு எஃப் த்ரீ டூ கூப்பிடும், எஃப் த்ரீ டூ வந்த பிறகு இதை முடித்துவிட்டு இங்கே வரும், இது இங்கே வரும், இது இங்கே வரும். இப்பொழுது எஃப் ஒன்னை கூப்பிடும் பொழுது X is local to F one. From F one உங்களுக்கு என்ன வரும்? நூறு வரும். இது அடுத்து எஃப் டூ ஐ கூப்பிடும் பொழுது இங்கே எக்ஸ் கிடையாது, எனவே இது தேடிக்கொண்டு போகும், இது குளோபலை எடுத்துக்கொள்ளும். அடுத்து எஃப் த்ரீ கூப்பிடுங்க. எஃப் த்ரீ கூப்பிட்டால் அது எஃப் த்ரீ ஒன் கூப்பிடும். எஃப் த்ரீ ஒன் வந்து எக்ஸ் என்பது குளோபல் சொல்லியாகிவிட்டது, எனவே இது பத்து, இந்த எக்ஸை எடுத்துக்கொள்ளும். இது y இருபது, x equals x plus one. எனவே பத்து கூட்டல் ஒன்று பதினொன்று. ஸோ எக்ஸ் will become பதினொன்று. ஸோ இது பதினொன்று என்றாகும், இதுவும் பதினொன்று ஆகும் இல்லையா? ரெண்டும் ஒரே எக்ஸ் தான். எனவே from F three one you get பதினொன்று. இதோ அதை முடித்து விட்டு எஃப் த்ரீ ஒன் என்ன செய்யும்? எஃப் த்ரீ டூ கூப்பிடும். இதோ எஃப் த்ரீ டூ வந்து நான் லோக்கல் ஒய் என்று சொல்லியாகிவிட்டது. இந்த நான் லோக்கல் ஒய் என்றால் ஒய்யை தேடிக்கொண்டு போக வேண்டும். இப்பொழுது இதோ இருக்கிறது பாருங்கள், F three one is enclosing function. So இது இந்த ஒய் இருபது கூட்டல் பத்து இது முப்பதாகும். இந்த ஒய்யும் முப்பதாகும். ரெண்டும் ஒரே ஒய் தான். இப்போ பிரிண்ட் ஒய் முப்பது, எக்ஸ் என்ன? எக்ஸை தேடிக்கொண்டு போகும். இந்த எக்ஸ் இப்படியே போனால் இதோ இந்த எக்ஸ் இல்லையா, அந்த எக்ஸ் தான் குளோபல் எக்ஸ் பதினொன்று. எல்லாம் முடிந்த பிறகு திரும்பி வா, திரும்பி வந்தாகிவிட்டது. அடுத்து main, from main X, X என்ன? இந்த எக்ஸ் பதினொன்று. எனவே இந்த எடுத்துக்காட்டில் எவ்வாறு குளோபலும் நான் லோக்கலும் வேலை செய்கின்றன என்று நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த பக்கம் ஊடாடும் சாளரங்களில் வரையெல்லை ஸ்கோப் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஊடாடும் சாளரத்தை எடுத்து அங்கே நான் பிரிண்ட் எக்ஸ் என்று அடிக்கிறேன். எக்ஸுக்கு ஒரு மதிப்பும் கிடையாது, X does not exist here தொடங்கும் பொழுது. இது ஒரு ஊடாடும் சாளரம், இன்டராக்டிவ் விண்டோ. எனவே உங்களுக்கு பிழை வருகின்றது. Name error, X is not found, X is not defined. அதால் நாம் எக்ஸ் ஈக்குவல்ஸ் இரண்டு என்று போடுகிறோம். இங்கே பிரிண்ட் என்றால் இரண்டு வரும். ஏனென்றால் x இருக்கிறது இங்கே, இங்கே x இல்லை. இந்த x scope எங்க? இதிலிருந்து இதுவரை. இதற்கு பிறகு நமக்கு என்ன ஆகும் என்று தெரியவில்லை. இப்பொழுதுக்கு இங்கிருந்து இதுவரை. இதோ அதே ஊடாடும் சாளரத்தில் நான் ஒரு ஃபங்க்ஷன் செயற்கூறு போட்டிருக்கிறேன், டெஸ்ட் என்கின்ற ஃபங்க்ஷன். அங்கே y இருக்கின்றது, அதை பிரிண்ட் y என்று சொல்லியிருக்கிறேன். அவ்வளவுதான், ஒரு சிறு ஃபங்க்ஷன். இந்த y scope என்ன? இங்கிருந்து தொடங்கி இதுவரை போகின்றது. அதற்கு பிறகு ஃபங்க்ஷன் கிடையாது. எனவே இந்த ஃபங்க்ஷனுக்கு வெளியே y இல்லை. எனவே இதனுடைய வரையெல்லை இதற்குள்தான். இப்பொழுது டெஸ்ட் என்று சொன்னால் ஹலோ என்று வரும். இதோ இப்போ பிரிண்ட் y என்றால் இங்கே பிழை வரும். ஏனென்றால் இந்த y வெளியே தெரியாது. இன்னொரு எடுத்துக்காட்டை பாருங்கள். This is interesting. இந்த நிரலை நான் ஓட்டுகிறேன். இதுதான் வெளியீடு. இந்த நிரலில் என்ன சொல்லியிருக்கிறோம்? ஜி ஒன் பத்து, ஜி டூ இருபது, இவை ரெண்டும் குளோபல். இதோ குளோபல் Z என்று சொல்லியிருக்கிறோம். Z கிடையாது. எனவே this is redundant. Z one equals x plus five, Z two equals x plus twenty. Print Z one Z two. X இருந்து வருகின்றன, இதோ பாராமீட்டர்ல வருகின்றது. ஓகே, அதற்குள் I have another function. இது என்ன செய்கிறது? கொடுக்கப்பட்ட x ஐ பிரிண்ட் செய்கின்றது. அவ்வளவுதான். இப்போ எஃப் ஒன் கூப்பிட்டால் என்ன நடக்கும்? இவ்வளவு நடக்கும். அடுத்து இதுவும் நடக்கும். இதோ எஃப் ஒன் கூப்பிட்டு இருக்கிறோம் மெயினில். சரி, இந்த குளோபல் Z எங்கேயுமே கிடையாது. இங்கே Z கிடையாது. எனவே இது அப்படியே இருக்கும். இந்த நிரலை நாம் ஓட்டுவோம். இங்கிருந்து தொடங்கும். இது நடக்கும், இது நடக்கும், அடுத்து இது F one two. F one two வந்து x மதிப்பு இரண்டாகிறது. அப்போ இந்த x ஐ போட்டால் இங்கே நமக்கு Z one ஏழு என்று வரும், Z two இருபத்தி ரெண்டு என்று வரும். Print Z one and Z two ஏழு இருபத்தி ரெண்டு என்று வரும். Z does not affect us. அதற்கு பிறகு இங்கே வந்து இதை அடிக்கும். F two called from F one, call F two. இதோ F two கூப்பிட்டாகிவிட்டது. F two வந்து F two was called, x மதிப்பை அடிக்கும். X மதிப்பு என்ன? இங்கே. இந்த x மதிப்பு என்ன? இந்த x. இந்த x மதிப்பு என்ன? இது இரண்டு. எனவே அந்த இரண்டு இங்கே போய் அங்கிருந்து இது கூப்பிடும் பொழுது இங்கே வரும். எனவே x என்பது இரண்டு. இது இதை அடிக்கிறது. இது என்ன ஆகிறது? F two called from F one. இதோ இதனுடைய மதிப்பு என்ன? இதனுடைய மதிப்பு இதை பிரிண்ட் செய்த பிறகு இது என்ன நமக்கு கொடுக்கிறது? பல முறை பார்த்திருக்கிறோம். இது ரிட்டர்ன்ஸ் நன். அந்த நன் இங்கே வரும். அந்த நன்னை எடுத்து இது பிரிண்ட் செய்யும். எனவே F two call from F one will give us none. சரி, இதில் எவ்வாறு பாராமீட்டர்ஸ் அனுப்பப்படுகின்றன, எவ்வாறு அவை பிரிண்ட் செய்யப்படுகின்றன என்பதோடு மட்டுமில்லாமல் நாம் குளோபல் Z என்று ஒரு டெக்ளரேஷன் போட்டிருக்கிறோம். இதை நாம் பயன்படுத்துவதே இல்லை. எனினும் பைத்தான் அதை பற்றி ஒன்றும் பிழை கொடுக்கவில்லை. சரி, இதோ பாருங்கள், எஃப் டூ ஒன் ஹண்ட்ரட் போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் எடுத்து விடுகிறேன். எஃப் டூ ஒன் ஹண்ட்ரட் என்று நான் காமெண்டில் அடித்திருப்பதால் நமக்கு ஒன்றும் பிழை வரவில்லை. ஆனால் இந்த எஃப் டூ ஒன் ஹண்ட்ரட் என்பதை இந்த காமெண்ட்டை எடுத்து விட்டால் இதை அழைத்தல் என்ன வருகின்றது? ஒரு பிழை வருகின்றது. என்ன? இந்த எஃப் டூ நமக்கு இங்கே தெரியாது. ஏனென்றால் எஃப் ஒன் தான் இருக்கிறது. எஃப் ஒன் இங்கிருந்து இதுவரை இருக்கின்றது. அதற்கு உள் எஃப் டூ இருக்கின்றது. நாம் மெயின் இங்கே இருக்கிறோம், வெளியே இருக்கிறோம். வெளியே இருந்து எஃப் ஒன்னை கூப்பிடலாம். ஆனால் வெளியே இருந்து எஃப் டூவை கூப்பிட முடியாது. ஏனென்றால் அது மறைந்திருக்கின்றது. அதுபோலவே வெளியே இருந்து நீங்கள் ஜெட் ஒன்னையோ ஜெட் டூவையோ பயன்படுத்த முடியாது. எனவே இந்த ஹேஷை எடுத்துவிட்டால் நமக்கு பிழை வரும். இந்த ஹேஷை போட்டால் பைத்தான் இதை கண்டுகொள்ளாது. சரி, இதை நாம் விளக்கிவிட்டோம். இந்த புரோகிராம் நின்ற பிறகு நான் என்ன செய்திருக்கிறேன் என்றால் அதே சாளரத்தில் விண்டோவில் ஜெட் ஒன் என்று அடிக்கிறேன். ஜெட் ஒன்னுடைய மதிப்பு என்ன? ஜெட் ஒன்னுடைய மதிப்பு பத்து. இதோ இந்த பத்து. இந்த ஜெட் ஒன் is local, இந்த Z two is local. எனவே இதனுடைய மதிப்பு மாறவில்லை. இங்கே Z one equals X plus ஐந்து என்று சொன்னாலும் இதனுடைய மதிப்பு மாறவில்லை. ஏனென்றால் குளோபல் ஜெட் ஒன் என்று நாம் சொல்லவில்லை. குளோபல் ஜெட் ஒன் என்று சொல்லியிருந்தால் இதனுடைய மதிப்பு மாறியிருக்கும். குளோபல் ஜெட் டூ என்று சொல்லியிருந்தால் இதனுடைய மதிப்பு மாறியிருக்கும். அப்படி நாம் சொல்லவில்லை. சொல்லாமல் விட்டதால் இவை இரண்டும் லோக்கல் ஆகிவிட்டன. எனவே குளோபல் எங்கேயும் மாறவே இல்லை. ஜெட் ஒன் பத்து, ஜெட் டூ இருபது. அடுத்து எஃப் ஒன் நூறு என்று கொடுத்தால் இதோ நம்மால் எஃப் ஒன்னை கூப்பிட முடியுமா? கூப்பிட முடியும். பொழுது இதோ இது மெயின் மாதிரி தான். இங்கிருந்து எஃப் ஒன்னை கூப்பிடலாம். கூப்பிட்டால் நூறு போட்டால் நூறு, இதோ நூறு பிளஸ் ஐந்து, நூறு பிளஸ் இருபது, நூத்தி ஐந்து, நூத்தி இருபது இது வந்துவிடும். அடுத்து இந்த எஃப் ஒன் இதை கூப்பிடுகிறது. இதோ எஃப் டூ கால்ட் நூறு கொடுத்தேன். அந்த நூறு இங்கே வந்து இதோ அடித்திருக்கிறது. அடுத்து இது வழக்கம் போல நாம் முன்பு பார்த்தது போலவே நன்னை அடித்திருக்கிறது. இதோ நான் ஓகே. அடுத்து நான் எஃப் டூ ஒன் ஹண்ட்ரட் என்று கூப்பிடுகிறேன். இந்த எஃப் டூவை கூப்பிடுகிறேன். Error, it's not visible. எனவே இந்த ஊடாடும் சாளரம் என்பது மெயின் ப்ரோக்ராம் மாதிரி. ஜெட் ஒன்னை அழைக்கலாம், ஜெட் டூவை பயன்படுத்தலாம், எஃப் ஒன்னை கூப்பிடலாம். ஆனால் இந்த பகுதியை நாம் ஒன்றும் செய்ய முடியாது. இதையும் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. எஃப் ஸ்கோப் எவ்வாறு இங்கே நடைபெறுகிறது என்று நாம் இந்த எடுத்துக்காட்டில் பார்த்தோம். குறிப்பாக ஊடாடும் சாளரம் என்பது மெயின் ப்ரோக்ராம் மாதிரி நினைத்துக் கொள்ளலாம். மெயின் ப்ரோக்ராமில் என்ன ஸ்கோப் இருக்குமோ அது இங்கே இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். அடுத்த பக்கத்திற்கு போவோம். மாடியூல்ஸ், இதுக்கு பிறகு பார்க்கலாம்.